வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் ரெண்டு பேருமே இதை ஒரு முறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேறு ஏற்படும். அப்படிப்பட்ட மருத்துவ குணங்கள் வாய்ந்த ரொம்பவே இனிப்பு சுவை உடைய ஒரு மருந்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பொதுவாகவே மருந்து அப்படின்னாலே கொஞ்சம் கசப்பு தன்மையுடையதாகவோ அருவருக்கக்கூடிய சுவையுடையதாகவோ தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருந்து ரொம்பவே இனிப்பு சுவை இருக்கக்கூடியது, எல்லாருமே வந்து சாப்பிடக்கூடிய ஒரு மருந்து. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஜா குல்கந்து தான். இது ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா 100% இது ப்ரெக்னென்சியை சப்போர்ட் பண்ணும். அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உடல் உஷ்ணம் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு விந்தணுக்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படி இல்லாட்டி ரொம்ப வீக்காக இருக்காங்க, உடலில் போதுமான அளவுக்கு சத்துக்கள் இல்லை அப்படின்னக்கூடிய ஆண்களுக்கும் விந்தணுக்களில் பிரச்சனை ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு சரியாக வரமாட்டேங்குது, கருப்பையில் புண்கள் வந்து அதிகமாக இருக்குது, கருப்பையில் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இருக்குது, கருப்பை வந்து பலகீனமாக இருக்குது, ஒரு கருவை தாங்கக்கூடிய சக்தி அந்த கருப்பைக்கு இல்லை, ஓவுலேஷன் சரியாக நடக்க மாட்டேங்குது, கருமுட்டை வளர்ச்சியே இருக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி பிரச்சனையுடைய பெண்களுக்கும் இந்த ரோஜா குல்கந்து ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். சாதாரணமாகவே இந்த ரோஜா குல்கந்துக்கு புண்களை ஆற்றக்கூடிய பண்புகள் இருக்குது. அது வந்து வயிற்றில், அதாவது அல்சர் புண்கள் இருக்குது இல்லையா, குடல் புண்களாக இருக்கட்டும் அல்லது கருப்பையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்களாக இருக்கட்டும், அதே சமயத்தில் உடலில் தேவையில்லாத இடங்களில் வளரக்கூடிய கட்டிகளை கரைக்கக்கூடிய தன்மை இந்த ரோஜா குல்கந்துக்கு வந்து இருக்குது. இது வந்து கேன்சர் செல்லை கூட வளர விடாமல் அழிக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அது போல் உங்களுக்கு வந்து ஓவரிஸில் வந்து பிசிஓடி அதிகமாக இருக்குது அல்லது ஓவரிஸில் வந்து சிஸ்ட் இருக்குது அப்படின்னக்கூடிய பெண்களும் இதை வந்து எடுத்துக்கலாம். அதே போல் இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் ஆகும்பொழுது ரொம்ப அதிகப்படியான வலி இருக்கும். ஸோ அவங்களும் வந்து இதை ரெகுலராக எடுத்துக்கலாம். அதே போல் நிறைய சமயத்தில் நமக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுக்கு முக்கிய காரணமே மன அழுத்தமாக இருக்கும். அது வந்து ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட மன அழுத்தமாக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை நமக்கு தங்க மாட்டேங்குது அப்படிங்கிற கவலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலியில் ஏதாச்சும் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நமக்கு மன அழுத்தம் இருக்குது அப்படின்னாலே ஹார்மோனலில் பிரச்சனைகள் ஏற்பட்டு நமக்கு வந்து pregnancy வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரோஜா குல்கந்து உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஒரு ஸ்பூன் ரோஜா குல்கந்தை நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அல்லது பாலில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் சரி, செமையாக ஒர்க் அவுட் ஆகும். இரவு நேரத்தில் பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது குழந்தையின்மை பிரச்சனையை போக்க ரொம்பவே உதவும். அதே போல் ரொம்ப வயிறு புண்ணாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் வந்து உடலில் வந்து தேவையில்லாத கொழுப்பு கட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னக்கூடியவங்க காலையில் எம்டி ஸ்டொமக்லேயும் இதை வந்து அப்படியே ஒரு ஸ்பூன் ரோஜா குல்கந்து அப்படியே எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறமா கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி குடிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்க பிடிக்காதவங்க இரவு நேரத்தில் நீங்கள் வந்து அப்படியே கூட சாப்பிட்டுட்டு நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணி வந்து குடிக்கலாம். பாலில் வந்து எதுக்காக மிக்ஸ் பண்ணி குடிக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன்னா, நான் குறிப்பிட்டிருக்க பால் வந்து பார்த்திங்கன்னா தூய்மையான பசும்பால். நிறைய சமயத்தில் நமக்கு பிசிஓடி பிரச்சனை வர்றதுக்கும் ஹார்மோனல் பேலன்சிங் பிரச்சனை வர்றதுக்கும் பால் வந்து முக்கிய காரணமாக இருக்குது. ஆனால் எந்த பாலுன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் கொடுத்து ஒரு மாட்டிற்கு உற்பத்தி செய்யக்கூடிய பால் வந்து நிச்சயமாக நமக்கும் வந்து பிரச்சனை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுக்கு வந்து பக்கத்திலே இயற்கையான பசும்பால் கிடைக்குது அப்படின்னா தாராளமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது உங்களுடைய பிளட், அதாவது ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் அதே போல் குழந்தையின்மை பிரச்சனையை வந்து சரி செய்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணும். தொடர்ச்சியாக செவ்வாழை பழம், ரோஜா குல்கந்து, பசும்பால் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. 48 நாட்கள் நீங்கள் இதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு கரு உண்டாயிருக்கும். இது மூணையுமே இரவு நேரத்தில் எடுத்துக்கிறது நல்ல பலன் கொடுக்கும். இரவு நேரத்தில் எடுத்துக்க முடியல, ஒரே டைமில் எல்லாத்தையுமே எடுத்துக்க முடியல அப்படின்னா மூணுத்தையுமே வந்து ஒரு நாளைக்கு எடுத்துக்கோங்க. நாள் அதாவது நேரம் வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. காலையில் ரோஜா குல்கந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மதியத்தில் செவ்வாழை எடுத்துக்கோங்க, இரவில் வந்து பசும்பால் வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த மூணையுமே வந்து ஒரு நாளைக்குள்ளே எடுத்துக்கோங்க. எப்பேற்பட்ட குழந்தையின்மை பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்து நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை இந்த மருந்து கொடுக்கும். ஸோ இதை வாங்கும் பொழுது நல்லா கரெக்டான கடையில் வந்து வாங்கிக்கோங்க. சில சமயத்தில் இதில் நிறைய வந்து சர்க்கரை சேர்க்கப்பட்ட ரோஜா குல்கந்து வந்து கிடைக்கும். ஸோ அதில் வந்து நமக்கு வந்து பலன் கிடைக்காது. தேனும் கற்கண்டும் சேர்த்து செய்யக்கூடிய ரோஜா குல்கந்தில் தான் நமக்கு இந்த பெனிஃபிட் வந்து முழுசாக நமக்கு கிடைக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நமக்கு ஒரு முறையாவது குழந்தை தங்கிறாதா அப்படின்னு ஏங்கக்கூடிய தோழிகளுக்கு சீக்கிரமே நல்ல முறையில் ஆரோக்கியமான முறையில் கர்ப்பம் தங்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.